ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 7th standard third டேர்மில் அலகு 6 காட்சி தொடர்பியல் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், தேர்ந்தெடுத்த உரையை நகலெடுக்க டேஷ் விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறது. தேர்ந்தெடுத்த உரையை நகலெடுக்க கண்ட்ரோல் சி விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறது. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. 2, தேர்ந்தெடுத்த உரையை வெட்ட டேஷ் விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறது. தேர்ந்தெடுத்த உரையை வெட்ட கண்ட்ரோல் எக்ஸ் விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறது. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி. 3, லிபர் ஆஃபீஸ் ரைட்டரில் எத்தனை வகையான பக்க அமைவுகள் உள்ளது? லிபர் ஆஃபீஸ் ரைட்டரில் 2 வகையான பக்க அமைவுகள் உள்ளது. 3க்கான பதில் 2. 4, திரையில் ரூலர் தெரியாவிட்டால் டேஷ் கிளிக் செய்ய வேண்டும். திரையில் ரூலர் தெரியாவிட்டால் வியூ ரூலர் கிளிக் செய்ய வேண்டும். 4க்கான பதில் ஆப்ஷன் ஏ. 5, ஆவணத்தை சேமிக்க மெனு பயன்படுகிறது. ஆவணத்தை சேமிக்க என்ன மெனு பயன்படுது? ஃபைல் சேவ் பயன்படுது.